Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக இந்த சாரீ எடுத்து வச்சுருந்தேன். இதில் ஒரு நைட்டி ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இது வந்து காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால சரி நான் போட்டுக்கிறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக சாரீ வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ அதை வந்து எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டி ஸ்டிச்சிங் அப்படிங்கிறது பல வெரைட்டியில் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நமக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நான் அப்படியே வந்து ஒரு ஃபுல் இதாக மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். டிசைனுக்காக வந்து அந்த கிளாத் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் சாரீ மெல்லிசான கிளாத் மெல்லிசாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து டபுள் ஃபோல்டிங் வந்து பண்ணியிருக்கிறேன். அதாவது நம்ம சாரியை வந்து நான் இது வந்து எப்பயுமே வந்து ஒரு பக்கத்துக்கு நம்ம ரெண்டாக மடித்து போடுறோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் நமக்கு பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு நாலாக மடித்து போடுவோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அப்படியே எட்டு பீஸாக மடித்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, என்னோட அளவு நைட்டி வச்சு நான் ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் நான் வந்து இது எல்லாத்தையும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு வந்து சைடு ஹைட் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறதும், லென்த்து, அப்புறம் நமக்கு இடுப்பு சைஸு. இப்போ நான் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணது போக ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு உள்ளே வந்து நான் கிளாத் விட்டு தான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த ஆம்கோலோட வளைவும் நம்ம ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏழு இன்ச் வந்து வருது. நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வளைவு கொடுத்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் பேக் நெக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் இன்ச்சஸ்க்கு மேலேயும் ஃப்ரண்ட் நெக் வந்து ஒரு சிக்ஸ் இன்ச்சஸும் நான் வந்து வச்சுக்கிறேன். நமக்கு வந்து தேவை, நமக்கு எந்த அளவுக்கு வந்து இறக்கம் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுத்துடலாம். எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த பழைய சாரீஸ் எல்லாம் நம்ம வந்து வச்சிருக்கிற நிறைய சாரீஸ் எல்லாத்தையுமே வந்து நான் இந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸாக வேறு ஏதாவது ஒரு லாங் ட்ரெஸ்ஸாவோ இல்லை அந்த மாதிரி நமக்கு எந்த மாதிரி வந்து தேவைப்படுதோ அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சாரீஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் அம்மாவது அவ்வாவது அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ண சாரீஸ் எல்லாமே வந்து எங்கள் பொண்ணுக்கும் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காகவும் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் நாலாக தான் போட்டிருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். மீதி இருக்கிற பீசஸ் எல்லாமே பார்டர் எல்லாம் நம்ம வந்து டிசைனுக்காகவும் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் இன்னும் கட் பண்ணணும், அதையும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நெக் வந்து பேக் நெக் வந்து கட் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர்ஸ் எல்லாமே வந்து ஒன்றா கொடுத்து அது மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமேலு வந்து சரி இந்த மாடல் வந்து ரொம்ப நாளாச்சு ட்ரை பண்ணி இது இது ஒரு தடவை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு புது மாடலில் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். புது மாடல் கிடையாது, ஆல்ரெடி பழைய மாடல் தான். ஆனால் வந்து நம்ம அதை வந்து அவ்வளோ அளவுக்கு பார்க்கறது கிடையாது, இப்போ வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது.
இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே பாருங்கள், நான் என்னோட அளவு நைட்டி வச்சு ஒரு அப்ராச்மெண்ட்டாகவும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கிளாத் விட்டும் தான் வந்து ஸ்டிச் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கத்துக்கு ரெண்டு கிளாத் வந்து நான் கொடுக்குறேன் இல்லைங்களா, அந்த ரெண்டு கிளாத்தையும் ஃபஸ்ட்டு ஒன்றா தையல் போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ அந்த ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சு நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி போடும்போது நமக்கு டபுள் கிளாத் வரப்ப இந்த துணியை நம்ம டபுளாக கொடுக்கும்போது நமக்கு வந்து இந்த துணி சிங்க் ஆனாலும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதுக்கு பதிலாக நம்ம ஒருவேளை லைனிங்கும் உள்ளார கொடுத்தாலும் அது நமக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு மாதிரி தான் இருக்கும். அப்புறம் த லைனிங் வந்து ஒவ்வொரு டைம் நமக்கு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும்போதும் ஒரு வேளை சுருங்குச்சு அப்படின்னாலும் மேலே ஏறின மாதிரியும் இருக்கும். அதனால நான் இதையே வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி நான் வந்து போட்டுக்கிட்டேன். நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகவும் தின்னாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து நல்ல ஒரு ந பியூர் காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால நமக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே வந்து ரொம்ப அப்படியே கை அளவுக்குள்ளேயே வந்து இந்த கிளாத் அப்படியே சுருக்கி பிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்ட்னஸாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு அப்ராச்மெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து போ இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து நம்மளே தைச்சி நம்ம வந்து போட்டுக்கும் போது அது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது. இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா back and front double folding கொடுத்துருந்தேன். ஆனால் ஸ்லீவ் மட்டும் சிங்கிள் ஃபோல்டிங்கே போதும் அப்படின்ட்டு சிங்கிள் கை மட்டும் நான் வந்து சிங்கிள் கிளாத் கொடுத்து மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டில் பானிக் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. அதுக்கப்புறமேலு சரி பானிக்கே வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுத்துட்டேன். அப்புறம் இதை ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பீஸ் வச்சு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். பேக் நெக்கும் அப்படி தான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி பேக் நெக் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த சாரியில் வர பார்டரை மட்டும் எடுத்து டிசைனுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த பார்டர் எல்லாத்தையும் வந்து தனியாக ஜாயின் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் திடீர்னு இந்த பார்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி டிசைன் ட்ரை பண்ணலாம், போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால தான் வந்து நான் கொஞ்சம் ஃப்ரில் டைப்பில் வந்து டிசைன் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ யாராவது நைட்டி வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னாலும் ஒரு two forty two fifty rupees. என்ன நமக்கு வந்து இதை தைக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி. எனக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வந்து ஆகும். அப்போ அதனால நான் ஒரு லைனிங் ப்ளவுஸோட ரேட் வந்து வாங்கிக்குவேன் டூ ஃபார்ட்டி. அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னாலும் இல்லை கொஞ்சம் டிசைனாக வேணும் நைட்டி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், சார்ஜ் பண்ணிக்கலாம்.
இப்போ நெக்கு வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. நெக்கு க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமேலு பா கழுத்தில் ஃபஸ்ட்டு நான் ஃப்ரில் ஃப்ரில்லாக வந்து நான் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் பா கழுத்து வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை ரவுண்ட் நெக் வைக்கிறனாலும் வைக்கலாம். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே இது வந்து அவ்வளோ அளவுக்கு எனக்கு பா கழுத்து மாதிரியே வரல. ஏன்னா ஃப்ரில் வச்சதுக்கப்புறமேலு ரவுண்ட் நெக் மாதிரி தான் வந்து இருந்தது. இப்போ நான் வந்து ஒன் சைடாக அந்த பிசுறு தெரியாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக மடிச்சுட்டு இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆல்ரெடி நமக்கு கரை பீஸ் தான் வருது அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வந்து ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரில்ல ஃப்ளீட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு ஃப்ளீ இந்த கிளாத்தில் ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே நேராக ஒரு தையல் மட்டும் போட்டு விட்டுறலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லைன் கொடுத்துட்டேன். இன்னொரு லைன் வந்து நான் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை வந்து வச்சு பார்த்தேன் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு. அதுக்கப்புறமே சரி இன்னும் பார்டர் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் இன்னொரு லைன் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு லைனும் நான் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். சேம் அதே மாதிரியே ஒரு பா நெக் வர மாதிரியும் அந்த கேப் விட்டு அப்படியே நான் வந்து சுற்றியும் வந்து இன்னொரு ஃப்ரில் வந்து ரெடி பண்ணி இதில் அட்டாச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமே நம்ம நார்மலாக எப்பயும் போல் ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் கீழே ஹைட் வந்து ஓகேவா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து வேணும் அப்படின்னா பார்டர் மட்டும் ஒரு லைன் நம்ம கொடுத்துக்கலாம். எனக்கு ஹைட் ஒரு வேளை பத்தல அப்படின்னா அப்படின்ட்டு நான் பார்டர் தனியாக வச்சுருந்தேன். இது மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்த சாரியை நான் அப்படியே வந்து நாலாக ரெண்டு ரெண்டு ஒரு பக்கத்துக்கு ரெண்டு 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 பீஸு, அப்போ மொத்தம் நாலு பீஸ் வர மாதிரி எட்டு ஃபோல்டிங் இருக்கிற மாதிரி இதில் நம்ம ஃபோல்டு பண்ணும்போது அந்த நாலை ஃபோல்ட் நாலாக நாலை வந்து ரெண்டாக மடிச்சு போடும்போது எட்டு ஃபோல்டிங் இருக்கிற மாதிரி நான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்க, நான் வந்து பிடிச்ச அளவெல்லாம் வச்சுட்டு அப்படியே சைடில் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் கத்திரிக்காய் கலர் வர மாதிரி இருந்தது. அப்புறம் இந்த சாரியோட முந்தானி சைடில் ஒரு கொஞ்சம் கோடு கோடாக வர மாதிரி இருந்தது. அந்த கோடு கோடாக வர்றது வந்து ஃப்ரண்ட்ல வந்து எனக்கு வந்துருச்சு. பேக்கெட் வந்து நம்ம தேவைப்பட்டா வச்சுக்கலாம், எனக்கு வேணாம் அப்படின்ட்டு நான் பேக்கெட் வந்து வைக்கவே இல்லை. அதுக்கப்புறமேல இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போதும் ஒவ்வொரு தடவையும் வந்து நான் வந்து சும் வச்சு வச்சு பார்த்துட்டே தான் இருந்தேன். ஃப்ரண்ட் நெக் நல்லா இருக்கா, ஸ்லீவ் வச்சு நல்லா இருக்கா, அந்த மாதிரி வந்து ஹைட்டு இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த கலர் நல்லா இருக்கா, டிசைன் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு நைட்டி ஸ்டிச் பண்ணங்காட்டி எனக்கு ஒரே ஆர்வம், சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ ரெண்டு பக்கமும் சேம் கையெல்லாம் பிடிச்சி தைச்சதுக்கு அப்புறமே கொஞ்சம் லூஸாக இருந்தது, அதையும் வந்து பிடிச்சி தைச்சுக்கிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு.
எல்லா ஒர்க்கையுமே முடிச்சாச்சு. டபுள் லைன் வந்து நான் ஃப்ரில் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறமேலு அப்படியே நமக்கு கண்டினியூவாக வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திக்கிட்ட வர ஒரு பார்டர் லைனு, அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தது அப்படிங்கிறனால கீழே ஒரு லைன் வந்து பார்டர் மாதிரி இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.